பார்ட்னர்ஷிப்பில் சில பல மாற்றங்கள் ஏற்படலாம். கல்வியில் நல்ல முன்னேற்றம், தெளிவும் நிதானமும், ஒரு முயற்சி செய்தால் அந்த முயற்சிக்கு தகுந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். திருமணத்திற்கான அந்த காலம் கூட ஆரம்பிச்சிருச்சு. புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை சற்று இந்த மாதம் செய்ய வேணாம். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi Peedam வாயிலாக ஏப்ரல் மாதம் 2023ஆம் ஆண்டிற்கான மாத வாரியான பொது பலன்களை நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் துளாராசி நேயர்களுக்கான இந்த மாதம் ஏப்ரல் மாதம் எவ்வாறு இருக்கும், எந்த கிரகநிலைகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குன்றதை விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவு துலா ராசி மற்றும் துலா லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும், சரிங்களா? ஸோ லக்னக்காரங்களும் ராசிக்காரங்க ரெண்டு பேருமே இதை பார்க்கலாம். இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம், உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ந்து கொண்டு தான் இந்த கோச்சார பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா எப்பவுமே கோச்சார பலன் அப்படின்றது ஜனன ஜாதகத்தின் ஒரு எக்ஸ்ட்ரா தான், ஒரு பிரதிபலிப்பு தான். ஸோ ஜனன ஜாதகத்தில் தசபுக்திகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் கோச்சாரம் வந்து சப்போர்ட் பண்ணும். ஜனன ஜாதகத்தில் தசபுக்திகள் நல்லா இருக்கும்போது கோச்சாரம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாது. ஸோ அதனால் அந்த பிறந்த ஜாதகத்தினுடைய அமைப்புகளை வைத்து தான் இதை நீங்கள் எடுத்துக்கணும், சரியா? உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு தெரியலன்னா, ஜாதகமே இது வரைக்கும் எழுதலைன்னா, அதில் சந்தேகங்கள் இருந்தால், டைம் சரியாக தெரில சார், பிளேஸ் சரியாக தெரில, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் தவறாமல் எங்களுடைய கீழே தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம் நேயர்களே. இப்போது ஏப்ரல் மாதம் கிரகநிலைகள் எப்படி இருக்குது நம்ம துளாராசி நேயர்களுக்குன்றதை நம்ம பார்க்கலாம். மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்களுடைய ஜனன ராசி ஜென்ம ராசி துலாம்லேயே கேது பகவான் இருக்கார். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சனீஸ்வரன் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் கும்பத்தில் இருக்கார். 6ஆம் இடத்தில் ஆறுக்குரிய குரு பகவான் மற்றும் சூரியன், இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்காங்க. 7ஆம் இடமான மேஷத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன். 9ஆம் இடமான மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத கிரக நிலைகள் இப்படிதான் இருக்கு, சரிங்களா? அதே போல இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் சூரியன் மீனத்திலிருந்து 7ஆம் இடமான மேஷத்துக்கு போயிடுறாரு, அதாவது 15ஆம் தேதி, சரியா? 21ஆம் தேதிக்கு மேலே குரு 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடமான மேஷராசிக்கு போகிறாரு. ஸோ ரெண்டு கிரகங்கள் நடுவில் பயிற்சி ஆகுது. இதில் குரு பயிற்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அதை நம்ம பார்க்கலாம் உள்ள, சரிங்களா? சரி, இப்போ கிரகநிலைகள் பார்த்தாச்சு. இந்த மாதம் முக்கியமாக பொதுவான பலன்கள் அப்படின்றது எப்படி இருக்கும்னு பார்த்துக்கலாம். மாதத்தில் பெருவாரியான அமைப்பு உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல தனித்து இருக்காருன்னு பார்த்தா கிடையாது, கூட வந்து ராகுவோட சேர்ந்திருக்காரு. ராகுவை கடந்துட்டார், ராகுவை கடந்து சுக்கிரன் வந்துட்டார். சரிங்களா? ராகுவோட ஒரே இடத்துலலாம் இல்லை. திருமண உறவுகளில் சில முக்கியமான திருப்பங்கள் ஓகேங்களா நடக்கும். சிலருக்கு அது நல்ல ஒரு திருப்பமாக இருக்கும், சிலருக்கு அது அவ்வளோ ஆகாததாக இருக்கும். இது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறதுனா, இது அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்தும் அவங்களுடைய கணவன் அல்லது மனைவியினுடைய கோட்சார அமைப்புகளை பொறுத்தும் மாறுபடும். ஏன்னா உங்கள் ஜாதகம் ஓரளவுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுடைய ஜாதக அமைப்பு, தசபுக்தி அமைப்பு, கிரக அமைப்பு நல்லா இருக்குதுன்னா ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். புரியுதா? அதை தான் சொல்கிறேன். சரி, ஸோ எதிர்பாராத ஒரு மாற்றம் திடீர்னு, அது என்ன மாதிரி மாற்றம், நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமான்றது அவரவர்களுடைய இதை பொறுத்து. ஓரளவுக்கு ஒரு 60-70% நல்ல மாற்றம் தான், பயப்பட வேணாம். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை ஒன்று சார்ட் அவுட் ஆகலாம், ரொம்ப நாளாக இருந்த ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று தெளிவாகலாம், ரொம்ப நாளாக இருந்த ஒரு மனசுக்குள்ளே இருந்த ஒரு குழப்பம் ஒன்று விலகலாம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று. ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தவங்க திடீர்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு வெளியில் போக வேண்டியது, ஒரு சொந்தக்காரங்க யாரோ தவறிட்டாங்க, அதுக்காக ஒன்றா போக வேண்டியிருக்கு அப்படின்றதுக்காகவாது ஏதோ பேச வேண்டி வரலாம். ஸோ அந்த பேச்சுவார்த்தைகள் சில பல ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு திருப்தியை ஏற்படுத்தலாம். ஓகே, அடுத்து ஒரு பேச்சுக்கு கொண்டு போகிறதுக்கு அதுவே ஒரு யார் பேசுறது, எப்படி பேசுறது, யார் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் சண்டை போட்டுருந்தவங்களுக்கு அதுவே ஒரு சின்ன தொடக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்கள். சரியா? பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடிய துலா ராசி துலா லக்ன நேயர்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் சில பல மாற்றங்கள் ஏற்படலாம். ஒன்று, பார்ட்னர் கூட சண்டை சச்சரவு வரலாம். இல்லை கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனை வந்து இல்லை முடிச்சுக்கலாம், திருப்பி வேறு பார்ட்னர் போகலாம், இல்லை பார்ட்னரே வேணாம் நான் தனியாக பண்ணிக்கிறேன், இல்லை எனக்கு என்னோடய பங்கு பிரித்து கொடுத்துருங்க நீங்கள் தனியாக பண்ணிக்கங்கன்ற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ஏற்படலாம். புரிஞ்சதுங்களா? பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி வலுவாக இருக்கார். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் மேற்கொள்ளலாம், மேற்கொள்ளணும், மேற்கொள்வீர்கள். முன்னோர்களுக்கான வழிமுறைகள் வழிபாடுகளையும் நீங்கள் செய்யணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி பித்ருக்காரகனான ராகுவை தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்க்குறாரு. ஸோ முன்னோர்கள் வழிபாடு செய்ய செய்ய இந்த மாதம் அமாவாசை வந்துச்சுன்னா அந்த அமாவாசையில் உங்கள் முன்னோர்களை நினச்சி ஒரு நேரம் உபவாசம் இருந்து காக்கைக்கு அன்னமிட்டாலே போதும். அதுவே வந்து பேசிக்காக போய் புரோகிதம் அந்த மாதிரி பண்ணாமல் வீட்டில் இருந்த மாதிரியே முன்னோர்களை நினைக்கிறது இது இப்படி தான். ஸோ அதை பண்ணாலும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும். இது தவிர விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறாரு குரு. ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தில் ஹர்ஷ யோகம். சரிங்களா? ஆனால் அதுவும் மாறப்போகுது. ஏன்னா 21ஆம் தேதி குரு மாறுறார் இல்லையா? குரு மாறி என்னன்னா குரு பயிற்சி, குரு பார்வை உங்களுடைய ராசி அல்லது லக்னமான துலாத்துக்கு வந்துடுது. அங்கே இருக்கக்கூடிய கேதுவை தன்னுடைய பார்வையால் பார்க்க அப்ப என்ன ஆகும்? ஆன்மீக சிந்தனைகள், ஞானம் சம்பந்தமான யோசனைகள் ஏதாவது கற்றுக்கலாம், ஜோதிடம் கற்றுக்கலாம், ஏதாவது பூஜை முறைகளை செய்ய ஆரம்பிக்கலாம், புதுசாக சாமி சிலை வாங்கி வைக்கலாம், புதுசாக ஒரு மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கலாம், புதுசாக ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது அந்த கோயிலுக்கு தினமும் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீகம் சார்ந்த புதிய முயற்சியை கையாளுவீங்க. சரிங்களா? இதெல்லாம் பொதுவான அமைப்புகள். 9ஆம் இடத்தில் 7 மற்றும் 2ஆம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இருக்கிறது.
ஒரு வகையில் நல்லதான். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி மற்றும் களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல, அதாவது 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். ஒன்றும் பெரிய மோசம்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த மாதத்தில் துறை ரீதியாக பார்த்துட்டிங்கன்னா கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சிறந்த அமைப்புகள் இருக்குது. உங்களுடைய 4ஆம் இடத்த அதிபதி வலுவாக 5ஆம் இடத்துல இருக்கும்போது கல்வியில் நல்ல முன்னேற்றம், தெளிவும் நிதானமும், ஒரு முயற்சி செய்தால் அந்த முயற்சிக்கு தகுந்த ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். எக்ஸாம் எழுதினாலும் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பயப்பட வேண்டாம். உயர்கல்விக்காக எதிர்பார்க்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு உயர்கல்வி அமைப்புகள் நிச்சயமாக ஏற்படும். அதுவும் நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பயப்பட வேண்டாம். உங்களுடைய, அதாவது நீங்கள் ஆசிரியராக இருந்து ஆசிரியர் தொழிலில் நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு இப்போது குருவினுடைய பயிற்சி இதுக்கு முன்னாடி உங்களுக்கான உழைப்புக்கு தகுந்த ஊதியம்ன்றது கிடைக்கும். 21ஆம் தேதிக்கு பிறகு ஒரு திடீர் மாற்றம் ஏற்படும் வேலையில். அது பெரும்பாலும் நல்ல மாற்றமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இந்த ஸ்கூல் வேணாம் அல்லது இந்த காலேஜ் வேணாம், வேற ஒரு இடத்துல போய் நல்ல ஒரு ஹைக் இருக்குது அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி அமைப்புகள் ஏற்படும். சரிங்களா? ஸ்பெகுலேஷன், கிரிப்டோ, மார்க்கெட்டிங், இந்த வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள், தொழில் வல்லுநர்கள், அனாலிஸ்ட்ஸ், அதே மாதிரி ஜோதிடர்கள், ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க, கணித மேதை, கணித ஆசிரியர்கள், இந்த மாதிரி மூளையை வைத்து தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் சிறந்த பலன் நல்லா இருக்குது. ஐந்து குறியவன் நல்லா வலுவாக இருக்கும், சூப்பராக இருக்குது, பயப்பட வேணாம். சரியா? அதே மாதிரி குருவும் 21ஆம் தேதிக்கு மேலே உங்களை பார்க்குறாரு, அதுவும் ஒரு சிறப்பு. சரிங்களா? அது ஒரு எக்ஸ்ட்ரா சிறப்பு. இன்னமும் உங்கள் மைண்டில் எண்ணங்கள் புதுசு புதுசாக நல்லா வரும். சரிங்களா? ஆனால் ரொம்ப சுயநலமாக யோசிக்காதீங்க. அடுத்தவனுக்கு எடுத்து நம்ம முன்னேறலாம்னு யோசிச்சிங்கன்னா கேது லக்னத்தில் இருக்கும்போது, அதாவது ராசியில் இருக்கும்போது, அந்த கேதுவை குருவும் பார்க்கும்போது ரொம்ப சுயநலம், பிறரை கெடுத்து தான் முன்னேறும் அந்த அந்த மாதிரியான புத்தி அழிவை ஏற்படுத்திடும். ஸோ அது மாதிரி செய்யாதீங்க. நான் அடுத்தவனும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. சரியா? திருமண அமைப்புகளை பற்றி சொன்னேன். புதிதாக திருமண வாய்ப்புகளுக்காக எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாவது பகுதிக்கு மேலே குரு பலன் ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் இப்போதைக்கு அமையாது. ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு அந்த திருமணத்திற்கான அந்த காலம் கூட ஆரம்பிச்சிருச்சு 21ஆம் தேதிக்கு மேலே. அப்போ நீங்கள் முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம். ஜாதகம் கொடுக்கறது, குலதெய்வம் கோயிலில் ஜாதகம் வச்சு வழிபட்டு புரோக்கர்ஸ் கிட்ட கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யலாம். யாராவது பொண்ணு வீடு அல்லது மாப்பிள்ளை வீடு ஜாதகம் கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். ஏன்னா அதை பேசி ஜாதகம் பார்த்து அந்த வீடு பார்த்து இந்த வீடு பார்த்து எல்லாம் முடியறதுக்கு செப்டம்பர் ஆகிடும். ஏன்னா செப்டம்பருக்கு மேலே தான் கேதுவும் ராகுவும் விலகுறாங்க 1/7லேருந்து. இப்போ அப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணணும், அதாவது கல்யாணம் பண்ணுற லெவலுக்கு போகணும். பாக்கி வேலைகள்லாம் அது வரைக்கும் செய்யலாம், தப்பு இல்லை. சரியா? சரி. ஒரு தடவை ஸ்ரீரங்கம் அதாவது திருநாகேஸ்வரம் போயிட்டு ஸ்ரீரங்கம் கும்பிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது யாருக்கு இது வந்து திருமண அமைப்புகளுக்காக இருக்கவங்களுக்கு மட்டும், மற்றவர்களுக்கு இல்லை. மற்றவர்கள் திருநாகேஸ்வரம் மட்டும் போய் கும்பிட்டு வரலாம், அல்லது ஸ்ரீரங்கம் மட்டும் போய் கும்பிட்டு வரலாம். குறிப்பாக சுக்கிரதசை நடந்துட்டு இருக்குன்னா. சரியா? சரி. உங்களுடைய கலைத்துறை சார்ந்த அமைப்புகள், YouTube channels, short film, media, திரைத்துறையில் இருக்கிறவங்க, வல்லுநர்கள், டெக்னீஷியன்ஸ், டான்ஸு, மியூசிக், இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த சுக்கிரன் ராகு புதன் இணைவு உங்கள் தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியும் முயற்சியை விட அதிகப்படியான முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சரி, அலைச்சலுக்கு நீங்கள் பயந்தீங்கன்னா வளர்ச்சி கிடைக்காது. ஸோ அலைச்சலை பெருசாக கண்டுக்காதீங்க, அலையுங்க, நல்லா கஷ்டப்படுங்க, வாய்ப்பு தேடி வரும். அதே போல் அரசு உயர் பதவிகளுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய, படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், அல்லது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ரமோஷனுக்காக வேறு சீனியாரிட்டிக்காக எக்ஸாம்ஸ் எழுதுகிற, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களாகட்டும், உங்களுக்கான அமைப்புகள் நல்லா இருக்குது. இருந்தாலும் இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராகுவோட பிடியில் ஒரு 6 நாள் இருக்கார். கிரகண தோஷம் 6 நாளைக்கு பிறகு பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஒரு 7, ஒரு வாரம் விட்டுருங்க. அதாவது 15லேருந்து 22 வரைக்கும் விட்டுருங்க. 23க்கு மேலே எக்ஸாம்ஸ் வந்தால் ஓகே தான், தப்பு கிடையாது, நல்லா தான் இருக்கும். சரிங்களா? உங்களுடைய சொந்த தொழில், புதிய தொழில் முயற்சிகளுக்கு நான் முன்னாடி சொன்ன பார்ட்னர் வச்சுருக்கவங்களுக்கு, பார்ட்னர்ஸ்லாம் இல்லாமல் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு ஓகே தான், நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் ராகுவோட 10க்குரிய தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் இணையக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது 10க்குரிய சந்திரன், அது வந்து அவர் வந்து தினகிரகமாக இருக்கிறதுனால நான் வந்து லாபாதிபதி சொன்னேன். சரிங்களா? 10க்குரிய சந்திரன் தினகிரகம், 11க்குரிய லாபாதிபதி சூரியன் ராகுவோட இணையிறதுனால புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை சற்று இந்த மாதம் செய்ய வேணாம், கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்யலாம். புரிஞ்சதா? இந்த மாதம் புது முதலீடுகள், ஒரு மிஷினரி வாங்குறது, அசெட் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய வேண்டாம், கொஞ்சம் விட்டு பிடி. அதே போல் இல்லத்தரசிகளுக்கு நான் முன்னாடி சொன்னேன், குடும்பத்தில் சின்ன சின்ன இதெல்லாம் இருந்தாலும் ஓரளவுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மாதச்சம்பள கார்ப்பரேட் ஊழியர்கள், சரிங்களா, கூலி தொழிலாளர்கள், ஃப்ரீலான்ஸ் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றமும் திடீர் மாற்றமும் வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். சரிங்களா? இந்த மாதம் உங்களுக்கு அந்த சேஞ்ச் ஆஃப் ஜாப்ன்றது எதிர்பார்க்கலாம். அதுக்கான அட்லீஸ்ட் அதுக்கான டாக்ஸ், அதுக்கான ஆஃபர் உங்கள் கைக்கு வர்றது, அல்லது ஒரு ஓப்பனிங் இருக்கான், போறியா, முயற்சி பண்ணுறியா, இந்த மாதிரி கேட்குறதெல்லாம் நடக்கும். சரியா? இது தவிர இன்னும் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, குலதெய்வம், நான் முன்னாடி சொன்ன முன்னோர்கள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டை இந்த மாதம் கண்டிப்பாக செய்யணும். சரிங்களா? அது செய்கிற பட்சத்தில் இந்த மாதம் நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டாம். ஒன்றும் பெரிய மோசமான அமைப்புகள்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. சரிங்களா? இந்த மாதம் நீங்கள் 6, 15, 24 எண்ணிக்கைகளில் எந்த பொருட்களையும் வாங்கவோ விற்கவோ பயன்படுத்தவோ செய்யலாம். சரிங்களா? அனுகூலமான திசை தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை. ராசியான நிறம் வெள்ளை. அதே போல் நீங்கள் வணங்க வேண்டியது திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி மற்றும் ராகு பகவான் அல்லது அரங்கநாத பெருமாள். ரெண்டு பேர்த்தில் யாரை வேணால் கும்பிடலாம். வைஷ்ணவராக இருந்தால் இவரை கும்பிடுங்க, சைவராக இருந்தால் அவரை கும்பிடுங்க. சரிங்களா? சரி, இந்த பதிவில் நான் சுருக்கமாக பல விஷயங்களை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னாலோ அல்லது உங்கள் ஜாதகத்தை பற்றின டவுட் இருக்கிற பட்சத்துலையோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். அதே போல் இந்த பதிவு இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருந்தா அல்லது நடந்துக்கிட்டு இருந்தால் அல்லது ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரியான அமைப்பு இருந்தால் கமெண்ட்ஸில் அதை பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் ஜோதிட சாஸ்திரத்தின் துல்லியத்தன்மை மக்களுக்கு புரிய வரும். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் துலா லக்ன ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதே போல் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் பார்த்துருக்கீங்க. எங்களுடைய கடின உழைப்புக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ரிவார்ட் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ்க்குள்ளே பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.